அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பான வணக்கம். என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட்டு கணக்கு நாள் ஆகிட்டு நாளும் இன்றைக்கு ஒரு வீடியோ போடணும்னு வந்திருந்தேன். என்னென்னா நேற்றைய நாள் வந்து பிளேன் ஆக்சிடென்ட் ஆனது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. அது எல்லாருக்குமே அந்த நியூஸ் வந்து தெரிஞ்சிருக்கும். என்றாலும் என்னுடைய பார்வையில் வந்து சுருக்கமாக அந்த நியூஸை வந்து சொல்லிடுறேன். என்னடா நேற்றைய நாள் வந்து அகமதாபாத்திலிருந்து, இந்தியா அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி சென்ற அந்த ஒரு விமானம் வந்து கிட்டத்தட்ட 1:38 மணி அளவிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 600 அடி, கிட்டத்தட்ட சில பேர் வந்து 800 அடின்னு சொல்கிறாங்க, சில பேர் வந்து 600 அடின்னு சொல்கிறாங்க. 600 அடி உயரத்தில் போவேக்கே அந்த விமானம் வந்து 600 அடிக்கு மேலே அந்த விமானத்தை வந்து செலுத்த முடியலை விமானியால். அந்த வீடியோ காட்சிகளில் வந்து அதை தெளிவாகவே வந்து உணரப்பட்டது. எல்லாரும் அந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. அதுக்கு பிறகு அந்த விமானம் வந்து சற்றே கொஞ்சம் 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 கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தரை இறங்குற மாதிரி ஒரு இதில் வந்து அப்படியே வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அந்த இடத்துல வந்து ஒரு தீ மாத்திரமில்லாமல் கரும்புகையும் தீயும் வந்து ஒரு பெரிய பிளம்பாகவே அந்த இடத்துல பத்துது. அந்த ஒரு தாக்கத்தில் அந்த பிளேன் வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஆக்சிடென்ட் ஆகிருக்கின்றது. கிட்டத்தட்ட 241 பேர் வந்து இறந்திருக்காங்க. இது மாத்திரமல்ல, இன்றைய தரவின்படி அந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்து 5 பேர் என்று சொல்லியிருந்தாங்க நேற்று. இன்றைய தரவின்படி கிட்டத்தட்ட வந்து ஒரு 10 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்களாம். என்ன மாதிரி என்று தெரியலை. அந்த நியூஸ் வந்து உண்மையாக என்ன மாதிரி எனக்கு வடிவாக தெரியலை. அது மாத்திரமல்ல, ஒரே ஒரு நபர் தான் அதிலே வந்து உயிர் தப்பிருக்கிறார். என்ன ஒரு கடவுள் செய்த புண்ணியமோ. ஆனால் நிறைய பேர் வந்து இந்த இடத்துல சொல்கிறது என்னென்னா, அந்த நபரால் இந்த விபத்துக்கு வந்து காரணமாக இருக்குமா, அந்த நபரால் தான் அவர் ஒரு தீவிரவாதியாக இருக்குமா, அவர் மட்டும் எவ்வாறு தப்பிச்சார், இத்தனை மக்களும் சாகும்போது 2-3 பேர் தப்பிச்சிருக்கலாம் தானே, அவர் வந்து ஏன் அவர் மட்டும் தப்பிச்சார்னு ஒரு நிறைய கேள்விகள் வந்து வருது. இன்னைக்கு ஒன்றே ஒரு யோசிக்கணும், அவரோட பயணம் செஞ்ச அவரது தம்பிக்காரன், மன்னிக்கணும், தம்பிக்காரன் வந்து அந்த இடத்துல இறந்துட்டார். அவர் அந்த தம்பிக்காரன் உடலையும் தேடுற பணியில வந்து அந்த மீட்பு படையினர் வந்து ஈடுபட்டிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து அவர் அவ்வளோ ஒரு கவலையோடு அந்த நியூஸை வந்து சொல்கிறார். இதை வந்து எங்கட சனங்கள் இருக்குதுல்ல, 1008 கதை கதைக்குங்க. ஒருத்தர் நல்லா இருந்தாலும் அதை வந்து குறை சொல்கிறது, ஒருத்தர் கெட்டால் வந்து இரங்கல், ஒருத்தர் வந்து இறந்துட்டா எங்களோட சனம் வந்து இரங்கல் தெரிவிக்கும், அதே ஒருத்தன் பிழைச்சிட்டா அவனை வந்து குறை சொல்லி கொண்டிருக்கிறது. இதுதான் காலகாலமாக மனித இயல்பு வந்து அதை தான் இப்போ ஒரு சில சனங்களும் வந்து அதை சொல்லி கொண்டிருக்காங்க. அவன் வந்து ஒரு தீவிரவாதியாக இருப்பான். அப்படியெல்லாம் கண்டிப்பாக அப்படி நிகழ்வதற்கு ஒரு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். தற்போதைய பலரின் கருத்துக்கள் படி 3 விதமான கருத்துக்கள் வந்து முன்வைக்கப்படுது. ஒன்று வந்து பெரிய பறவைகள், அதாவது பெரிய இறக்கைகளை கொண்ட பறவைகளாக இருக்கட்டும், பெரிய பறவைகளாக இருக்கட்டும், அந்த பறவைகள் வந்து இன்ஜினுக்கு வந்து வந்தபடியாக அதால் வந்து அதுக்கு மேலே வந்து அந்த இன்ஜின் வந்து ஒரு இயங்க முடியலை என்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்குது. இது மாத்திரமில்லாமல் வந்து விமானி வந்து சரியான முறையில் வந்து விமானத்தை வந்து இயங்க செய்யலை என்ற மாதிரியும் ஒரு குறைபாடு வருது. அதெல்லாம் பொய் என்று தான் சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட வந்து அந்த விமானிக்கு 8200 மணித்தியாலங்களுக்கு மேலே அந்த விமானத்தை வந்து செலுத்தின எக்ஸ்பீரியன்ஸ் அந்த பைலட்டுக்கு வந்து இருக்குது. அது சும்மா இல்லை. இதை மாத்திரமில்லாமல் செகண்டாக இருந்தவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1100 மணித்தியாலங்கள்கிட்ட இருந்திருக்குது. அப்போ 2 விமானிகளும் வந்து சரியான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்திருக்காங்க அந்த இடத்துல. அப்போ விமானிகளை வந்து அந்த இடத்துல குறை சொல்ல முடியாது. டெல்லியிலிருந்து தான் இன்னும் ஒரு காரணம் என்ன, டெல்லியிலிருந்து தான் அந்த விமானம் வந்து ஹைதராபாத்துக்கு வந்து ஹைதராபாத்திலிருந்து அந்த விமானம் வந்து லண்டன் நோக்கி போகுது. அவர் டெல்லியிலிருந்து வரும்போது ஒரு டெல்லியிலேருந்து வரும்போது ஒரு பேசஞ்சர் வந்து சொல்லியிருந்தார் என்னென்னா, தாம் வந்து இந்த இடத்துல வந்து இருக்கும்போது அங்கே வந்து நிறைய குறைபாடுகள் வந்து இருந்தது. என்னோட ஏசி வந்து சரியாக ஒர்க் பண்ணல, அந்த டச் பேட் வந்து அந்த டச் வந்து ஒழுங்காக ஒர்க் பண்ணலை, இது மாத்திரமே இல்லாமல் ஒரு சில அதிர்வுகள் வந்து காணப்பட்டது. இந்த மாதிரியும் நிறைய நிறைய வந்து கருத்துக்களை வந்து அந்த இடத்துல சொல்லியிருந்தார். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸோட கதைக்கும் போது தான் அதில் வந்து ஒரு சில சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏர் இந்தியன் விமானம் வந்து முதலே வந்து அவ்வாறான ஒரு எதிராண்ட இருக்கும் எதிராக இருந்திருக்குது. தன்னுடைய இந்தியாவில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்காங்கன்றதை என்னுடைய ஃப்ரெண்ட்ஸும் வந்து இன்றைய நாள் வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏர் இந்தியன் விமானத்தில் வந்து ஒரு வைப்ரேட் தன்மை வந்து இருக்கும். இது மாத்திரமில்லாமல் வந்து இன்ஜின் அந்த சத்தம் வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். பொதுவாகவே விமானங்களுக்கு வந்து இன்ஜின் சவுண்ட் வந்து இருக்கிறதா இல்லைன்னு சொல்லிடுறேன். ஆனால் இது வந்து அவ்வளோ அதிகமாக இருக்கும். ஒரு நார்மலாக நாங்கள் ஒரு சிடிவி பஸ் எடுப்போமா, அதில் வந்து போகும்போது ஒரு உதற தன்மையாக ஒரு வித்தியாசமான ஒரு சவுண்டும் வந்து இருக்கும். அது மாதிரி தான் இந்த ஏர் இந்தியன் விமானத்திலேயும் வந்து இருக்கிறதுன்ற மாதிரி ஒரு சில கருத்துக்கள் வந்து என்னுடைய ஊரில் இருக்க என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லியிருந்தாங்க. இது உண்மையாக பொய்யா இருந்தால் எனக்கு தெரியலை. இந்த இடத்துல வந்து விமானிகளும் வந்து இறந்துட்டாங்க. அதில் பயணம் செய்த மக்கள் என்றாலும் சரி, ஒருத்தரை தவிர மக்கள் என்றாலும் சரி, அதில் பயணம் செய்த அந்த ஊழியர்கள் என்றாலும் சரி, அது மாத்திரமில்லாமல் மருத்துவ கூட மாணவர்கள், அந்த மருத்துவ கூட மாணவர்கள் வந்து என்ன பாவம் செய்தார்கள்னு தெரியலை. இன்றைய தரவின்படி, இன்றைய நாள் தரவின்படி கிட்டத்தட்ட மருத்துவப்பட மாணவர்கள் வந்து ஒரு 10 பேர்கிட்ட உயிரிழந்திருக்கலாம் என்று சொல்லுறாங்க. அது என்ன மாதிரி தகவல் உண்மையாக பொய்யான்னு தெரியலை. ஹைதராபாத்தில் ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உணவருந்துவதற்காக செல்கின்ற அந்த ஒரு உணவு விடுதியில் தான் அந்த விமானம் வந்து மோதினது. அந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து உணவு அருந்த வந்திருக்கலாம். அதில் வந்து இந்த பாதிப்புகள் வந்து அதிகமாக இடம்பெற்றிருக்கலாம் என்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ கருப்பு பட்டியை வந்து கைப்பற்றி அதன் மூலமாக தான் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் வரப்போகுது. கருப்பு பட்டின்றது சும்மா கருப்பு நிறம் இல்லை, செம்மஞ்சள் இல்லாட்டிக்கு சிவப்பு கலரான அந்த கருப்பு பட்டி இருக்கும். அடுத்தது வந்து மேடே மேடே என்ற அந்த ஒரு சவுண்டும் வந்து வந்தால் சொல்கிறாங்க. அது வந்து என்ன, விமானத்தில் வந்து ஆகலும் எமர்ஜென்சி, ஒரு பெரிய ஒரு ஆபத்து நடக்க போகுதுன்றதை தான் ஒரு விமான ஓட்டி வந்து அந்த இடத்துல குறிப்பிடுறாங்க. அந்த மேடே மேடே என்று விமானி வந்து மேடே என்ற ஒரு கருத்தை வந்து கட்டுப்பாட்டு அறைக்கு வந்து கொடுத்திருந்தார். அதுக்கு அது கொடுத்து கொஞ்ச நேரம் கூடிய ஆகையில இந்த ஆக்சிடென்ட் வந்து பெரிய அளவில் நடந்துட்டுது. இது 90,000 லிட்டர் எரிபொருள் வந்து அந்த விமானத்தில் வந்து இருந்திருக்கு. ஏனெண்டா இப்போ இந்தியாவுக்குள்ளேயே அந்த விமானம் போகிறதா இருந்தால் ஒரு விஷயம், இது வந்து நாடு விட்டு நாடு செல்ல போகுது. கிட்டத்தட்ட லண்டன் நோக்கி அந்த விமானம் செல்ல போது அதுக்கேற்ற மாதிரி ஃபியூவல் வந்து வேணும். அந்த ஃபியூவலை வந்து செட் ஆக்கியிருக்காங்க. அந்த ஃபியூவல் 50,000 லிட்டர் இருந்தபடியாக தான் அந்த விமானம் வந்து அங்கே போய் வந்து வெடிக்கும் போது அது அதிக அளவுக்கு அதிகமான புகையும் அந்த கரும்புகையும் வந்து மற்றது நெருப்பு தன்மையும் வந்து அந்த இடத்துல பற்றி இருக்குது. நிறைய உயிர்கள் வந்து அந்த இடத்துல இறந்தமைக்கு இன்னும் ஒரு காரணம் வந்து விமானம் வந்து மோதினதை தாண்டியும் அது வந்து அந்த ஃபியூவல் வந்து அது அளவுக்கு அதிகமாக பத்தினபடியாக தான் நிறைய பேர் வந்து அந்த இடத்துல கருகி உயிரிழந்தாங்க என்ற மாதிரி அந்த நியூஸ்கள் வந்து சொல்கிறாங்க. அதை கேட்கவே அவ்வளோ கொடூரமாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, நாளைய நாள் நிச்சயம் இல்லாத இந்த ஒரு வாழ்க்கை அந்த விமானிக்கு தெரியுமா, அல்லது அந்த பேசஞ்சருக்கு தெரியுமா, இல்லாட்டி அந்த ஊழியர்களுக்கு தெரியுமா? இது மாத்திரம் இல்லாமல் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பாவம் செஞ்சாங்க, அனைவருமே இப்போ உயிரோட இல்லை. ஒரே ஒருத்தர் தப்பிச்சு வர அவர்கிட்ட தம்பியும் வந்து இந்த இடத்த உயிரோட இல்லை. அவர் உயிர் தப்பினாலும் அவர்கிட்ட மனதில் இந்த ஆக்சிடென்ட் வந்து தொடர்ந்து அவர்கிட்ட அவர் காலம் ஃபுல்லாகவும் இந்த ஆக்சிடென்ட் அந்த நினைவுகள் வந்து கண்டிப்பாக இருக்கும், மனசை உறுத்தி கொண்டே கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவர் ஒருத்தர் தான் தப்பினது, அவரோட பயணம் செய்த முழு பேரும் வந்து செத்துட்டாங்க. அனைவருக்கும் ஆழ்ந்த இரங்கலை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.